ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 11th ஹிஸ்ட்ரிலேருந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்ட் 1 தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மொத்தம் 50 கொஸ்டின் நம்ம வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கறது நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க அப்புறம் நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். கொஸ்டின் 1, சரியான இணையை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து சரியான இணை அப்படின்னு கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏபிசி, சரிங்களா? கொடுத்துருக்க மூணுமே வந்து சரியானது தான், சரிங்களா? அதாவது தொடக்க கால ஹரப்பா அப்படிங்கிறது வந்து பொது ஆண்டுக்கு முன்பு 3000 முதல் 2600 வரை, இது கரெக்டு தான், சரிங்களா? அடுத்து பாருங்கள், முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா இதோட காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு முன்பு 2600 முதல் 1900, இதுவும் கரெக்டு. அடுத்து பாருங்கள், பிற்கால ஹரப்பா இது வந்து பொது ஆண்டுக்கு முன்பு 1900 முதல் 1700, மூணுமே வந்து கரெக்டான ஆன்சர் தான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 2, ஹரப்பாவுக்கு முதன் முதலில் சார்லஸ் மேசன் வருகை தந்த ஆண்டு. இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரப்பாவுக்கு முதன் முதல்ல வந்து சார்லஸ் மேசன் வந்து எந்த ஆண்டு வருகை வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1826, சரிங்களா? 1826. ஹரப்பாவிற்கு முதன் முதலில் சார்லஸ் மேசன் வந்து எந்த ஆண்டு வருகை தந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1826. கொஸ்டின் 3 பாருங்கள். 1831 அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர். அதாவது 1831 வந்து அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அலெக்சாண்டர் பர்ன்ஸ், சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது 1831 அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பர்ன்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 4, பின் வருவனவற்றில் ஹரப்பா கால பண்பாட்டில், அதாவது பயன்பாட்டில் இல்லாத விலங்கு, சரிங்களா? கொடுத்த ஆப்ஷன் வந்து எது வந்து எந்த விலங்கு வந்து ஹரப்பா கால பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி தான் குதிரை. குதிரை வந்து ஹரப்பா கால பயன்பாட்டில் வந்து கிடையாது, சரிங்களா? பேலன்ஸுக்கு தான் பாருங்கள், எருமை, பன்றி, யானை இது எல்லாமே வந்து ஹரப்பா கால பயன்பாட்டில் உள்ள விலங்குகள்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 5, கார்னிலியன், வைடூரியம், செம்பு, தங்கம், பல வகைப்பட்ட மரங்கள் ஆகியவையும் ஹரப்பாவிலிருந்து டேஸுக்கு ஏற்றுமதி ஆயின. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டாங்க அந்த பொருள்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மெசபடோமியா. சரிங்களா? கார்னிலியன், வைடூரியம், செம்பு, தங்கம் போன்ற பல வகைப்பட்ட மரங்களும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல், அதாவது கார்னிலியன், வைடூரியம், செம்பு, தங்கம் இதெல்லாம் இல்லாமல் பல வகைப்பட்ட மரங்களும் சரி, இதெல்லாமே வந்து எந்த இடத்துக்கு, அதாவது ஹரப்பாவிலேருந்து எந்த இடத்துக்கு ஏற்றுமதி ஆயின அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியாவுக்கு. சரிங்களா? ஹரப்பாவிலேருந்து மெசபடோமியாவுக்கு இதெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அடுத்து பாருங்கள், கொஸ்டின் 6, சரியான இணையை தேர்ந்தெடு. அதாவது ஹரப்பாவோட நாகரிகம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கைவினை பொருளும் அதோட உற்பத்தி செய்யப்பட்ட நகரமும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த இணைகள் வந்து சரியான இணை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 1, 2, 3, 4, 5 கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியானது தான். சரிங்களா? இப்போ பாருங்கள், சங்கு வந்து எங்கே வந்து உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர், பாலக்கோட் இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து சங்கு உற்பத்தி பண்ணுறாங்க. அடுத்து பாருங்கள், வைடூரியம் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா ஷார்டுகை. கார்னிலியன், அதாவது கார்னிலியங்கிறது ஒரு மணி, இந்த மணி வந்து எங்கே உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தலில். அடுத்து பாருங்கள், ஸ்டீடைட் அப்படிங்கிறது ஒரு நுரைக்கல். சரிங்களா? இது வந்து எங்கே உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜஸ்தானில். அடுத்து பாருங்கள், செம்பு வந்து எங்கே உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மற்றும் ஓமன். இந்த எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லை செப்பரேட்டோட கேட்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 7, டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த கல்வெட்டு குறிப்புகள் வந்து மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்பை குறிப்பிடுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கியூனிஃபார்ம். சரிங்களா? கியூனிஃபார்ம் என்ற கல்வெட்டு குறிப்புகள் தான் வந்து மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் 8 வந்து ஹரப்பாவைச் சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் டேஸில் கண்டெடுக்கப்பட்டன. அது முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்டன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் மெசபடோமியா, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரிங்களா?
ஹரப்பாவை சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் இது எல்லாமே வந்து மெசோபொட்டேமியாவில் கண்டெடுக்கப்பட்டன. கொஸ்டின் 9, டேஸ் எனப்படும் படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினர். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கண்டிப்பாக பார்க்கலாம். அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை வந்து ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரோரி செட். சரிங்களா? ரோரி செட் எனப்படும் படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை தான் வந்து ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 10, ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி டேஸில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓமன். சரிங்களா? ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி ஓமனில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கொஸ்டின் 11, ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன்பு டேஸில் சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஆண்டில் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடைய தொடர்ந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1900. அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு 1900 தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடைந்தது. கொஸ்டின் 12 பாருங்கள், பொறுத்துக. அதாவது சிந்து வெளி நாகரிகத்தோட எல்லைகள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கரெக்டாக பொறுத்துங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது 1 2 3 4 கொடுத்துருக்க வந்து எல்லாமே வந்து நேருக்கு நேராக இருக்குது. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். மேற்கு பார்த்தீங்கன்னா சட்கார்ஜென்ட் ஜெண்டர், சரிங்களா? அதாவது பாகிஸ்தானில் இருக்குது. வடக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கை, இது வந்து ஆப்கானிஸ்தானோட இருக்குது. கிழக்கு வந்து ஆலம்கிர்பூர், சரிங்களா? இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தெற்கு வந்து தைமாபாத், இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லைகள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 13, செம்பாலான நடனமாடும் பெண் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த இடத்துல வந்து செம்பாலான நடனமாடும் பெண் சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், மொஹஞ்சதாரோ. சரிங்களா? செம்பாலான நடனமாடும் பெண் சிலை வந்து எந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஹரப்பாவில் கிடைத்தவற்றுள் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் டேஷ் குறியீடுகளை கொண்டது. ஹரப்பாவில் கிடைத்தவற்றுள் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் டேஷ் குறியீடுகளை கொண்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி 26. சரிங்களா? ஹரப்பாவில் கிடைத்தவற்றுள் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் வந்து 26 குறியீடுகளை கொண்டது. கொஸ்டின் 15, பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எந்த ஆண்டு அடையாளம் கண்டெடுக்கப்பட்டன? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1863. சரிங்களா? பழங்கற்கால கருவிகள் வந்து முதன் முதல்ல 1863 தான் வந்து அடையாளம் கண்டெடுக்கப்பட்டன. கொஸ்டின் 16, எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஷ் எனப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரலாற்றுக்கு முந்தைய காலம். சரிங்களா? எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம் எனப்படுகிறது. கொஸ்டின் 17, வரலாற்றின் பழமையான காலம் டேஷ் ஆகும். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து வரலாற்றின் பழமையான காலம் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழங்கற்காலம். சரிங்களா? வரலாற்றின் பழமையான காலம் என்பது வந்து பழங்கற்காலம். கொஸ்டின் 18, மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் 1, பாகர் 3 ஆகியவை டேஷ் நாகரிகம் நிலவிய இடங்கள். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி மேல் பழங்கற்காலம். சரிங்களா? மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் 1, பாகோர் 3 ஆகியவை வந்து மேல் பழங்கற்கால நாகரிகம் நிலவிய இடங்கள். கொஸ்டின் 19, மெஹர்கர் டேஷ் பயன்பாட்டுடன் தொடர்புடையது. அதாவது கொடுத்த ஆப்ஷன் வந்து மெஹர்கர் வந்து டேஷ் பண்பாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புதிய கற்கால பண்பாட்டுடன் தொடர்புடையது மெஹர்கர். கொஸ்டின் 20, பர்சஹோம் டேஷ் நிலவிய இடமாகும். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு. சரிங்களா? பர்சஹோம் வந்து காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடமாகும். கொஸ்டின் 21, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஷ் இருந்தது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வேளாண்மை. சரிங்களா? ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை. கொஸ்டின் 22, செம்பு கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம். செம்பு கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி இரும்பு காலம். சரிங்களா? செம்பு கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு காலம்.
கொஸ்டின் 23, ஹரப்பா பண்பாட்டின் துறைமுக நகரம். ஹரப்பா பண்பாட்டின் துறைமுக நகரம் எதுன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, லோத்தல். ஹரப்பா பண்பாட்டின் துறைமுக நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல். கொஸ்டின் 24, ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சார் ஜான் மார்ஷல். சரிங்களா? ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யாருன்னா Sir John Marshall. Option C தான் கரெக்ட். கொஸ்டின் 25, மனித இனத்தின் மூதாதையார் முதலில் டேஸில் தோன்றி பின்னர் உலகத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கு சென்றனர். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆப்பிரிக்கா. சரிங்களா? மனித இனத்தின் மூதாதையர் வந்து முதல்ல ஆப்பிரிக்காவில் தோன்றி பின்னர் உலகத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கு சென்றனர். கொஸ்டின் 26, ஹரப்பா மக்கள் டேஷ் அறிந்திருக்கவில்லை. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ஹரப்பா மக்கள் வந்து எதை வந்து அறிந்திருக்கவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இரும்பு. ஹரப்பா மக்கள் வந்து இரும்பை வந்து அறிந்திருக்கவில்லை. சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், செம்பு, வெண்கலம், தங்கம் இதெல்லாமே வந்து ஹரப்பா மக்கள் வந்து எல்லாம் அறிந்திருந்த இது உலோகங்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 27, தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தை கொண்டிருந்த மனித மூதாதையர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார்கள். கொடுத்திருக்க ஆப்ஷன் வந்து தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தை கொண்டிருந்த மனித மூதாதையர் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஹோமினியன். கொஸ்டின் 28 பாருங்கள். ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் 1 இன்ச்சு டேஸாக கொள்ளும் விதத்தில் அளவுகோலையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1.75 சென்டிமீட்டர். சரிங்களா? ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் 1 இன்ச் என்பதுக்கு வந்து 1.75 சென்டிமீட்டராக கொள்ளும் விதத்தில் அளவுகோலையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். கொஸ்டின் 29 பாருங்கள். ஹரப்பா நாகரிகம் டேஷ் நாகரிகம் ஆகும். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஹரப்பா நாகரிகம் வந்து வெண்கல நாகரிகம் ஆகும். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
கொஸ்டின் 30 பாருங்கள். உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம். அதாவது கொடுத்த ஆப்ஷன் வந்து உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எந்த காலம்னு கேட்குறாங்க. இது ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புதிய கற்காலம். உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம். கொஸ்டின் 31, ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய 16இன் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு இன்றைய அளவீட்டில் டேஷ் கிராம் கொள்ளதாக உள்ளது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 13.63 கிராம். ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய 16இன் விகிதம் கொண்ட சிறிய எடை அளவீடு இன்றைய அளவீட்டில் 13.63 கிராம் கொள்ளத்தக்கதாக உள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பின் பெயர். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பின் பெயர் எதுன்னு கேட்குறாங்க. இது ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சங்கீதைகள். சரிங்களா? அடுத்து பாருங்கள் கொஸ்டின் 33, மேல் கங்கை சமவெளி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மேல் கங்கை சமவெளி பகுதி வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ குருபாஞ்சாலம். சரிங்களா? கொஸ்டின் 34, ஆதிச்சநல்லூர் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கொஸ்டின் 35 பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து சரியான இணை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1 2 3 4 5. சரிங்களா? கொடுத்துருக்க எல்லாமே வந்து அஞ்சுமே வந்து சரியான இணைகள் தான். அதாவது சேனானி அப்படின்னா படைத்தளபதி. சரிங்களா? கிராமணி அப்படின்னா கிராம தலைவர். பலி அப்படிங்கிறது வந்து தன்னார்வத்தால் கொடுக்கப்பட்ட வரி. சரிங்களா? விராஜபதி அப்படிங்கிறது நிலப்பரப்பை கட்டுப்படுத்திய அதிகாரி. கர்மரா அப்படிங்கிறது உலக வேலை செய்வோரை குறிக்கும். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சேனானி படத்தளபதி இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கிராமணி அப்படின்னா கிராம தலைவர், இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விராஜபதி அப்படின்னா நிலப்பரப்பை கட்டுப்படுத்திய அதிகாரி. இந்த மூணுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 36, வேதங்களில் பழமையானது டேஷ் வேதம். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இது ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ரிக் வேதம். சரிங்களா? வேதங்களில் பழமையானது ரிக் வேதம்.
கொஷின் 37, இசைப்பாடல்களாக அமைந்த டேஸ் இந்திய இசை மரபின் அடித்தளமாக கருதப்படுகிறது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து இசைப்பாடல்களாக அமைந்த இந்திய இசை மரபின் அடித்தளமாக கருதப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சாமவேதம். சரிங்களா? இசைப்பாடல்களாக அமைந்த சாமவேதம் இந்திய இசை மரபின் அடித்தளமாக கருதப்படுகிறது. கொஷின் 38, வேளாண் நிலம் டேஸ் என்று அறியப்பட்டிருந்தது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சேத்ரா. சரிங்களா? வேளாண் நிலம் வந்து சேத்ரா என்று அறியப்பட்டிருந்தது. கொஷின் 39, சத்தியமேவ ஜெயதே என்ற சொற்றொடர் டேஸ் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்டு, முண்டக உபநிஷத். சரிங்களா? சத்தியமேவ ஜெயதே என்ற சொற்றொடர் வந்து முண்டக உபநிஷத் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. கொஷின் 40, தவறான இணையை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து தவறான இணை அப்படின்னு கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எதுவும் இல்லை. சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதுவுமே வந்து தவறான இணைகள் கிடையாது, எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். எதுன்னு பாருங்கள், இந்திரன் அப்படின்னா வந்து புரந்தரா. சரிங்களா? சூரியன் அப்படின்னா இருளை அகற்றும் கடவுள். உஷா அப்படின்னா விடியலின் கடவுள் அல்லது இருளை அகற்றும் கடவுள். மாருத் அப்படின்னது வலிமையின் கடவுள். வருணா அப்படிங்கிறது நீர் கடவுள். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். இதில் வந்து எதுவுமே தவறான இணை கிடையாது. கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். அதெல்லாம் வந்து இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எதுவும் இல்லை. சரிங்களா? தவறான இணைகள் வந்து இதில் எதுவுமே இல்லை, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொஷின் 41, ரிக்வேதம் மொத்தம் டேஸ் காண்டங்களை கொண்டுள்ளது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 10. சரிங்களா? ரிக்வேதம் வந்து மொத்தம் 10 காண்டங்களை கொண்டுள்ளது. கொஷின் 42, அன்றைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ஏஜே ஸ்டுவர்ட், புகழ்பெற்ற மொழியியல் அறிஞரான டேஸ் ஆகிய இருவரும் ஆதிச்சநல்லூர் சென்றனர். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அதாவது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ஏஜே ஸ்டுவர்ட் மற்றும் புகழ்பெற்ற மொழியியல் அறிஞரான டேஸ் ஆகியோரும் ஆதிச்சநல்லூர் சென்றனர் அப்படின்னு கேட்குறாங்க.
இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ராபர்ட் கால்டுவெல். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ராபர்ட் கால்டுவெல். அதாவது அன்றைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ஏஜே ஸ்டுவர்ட் மற்றும் புகழ்பெற்ற மொழியியல் அறிஞரான ராபர்ட் கால்டுவெல் ஆகிய இருவரும் ஆதிச்சநல்லூர் சென்றனர். கொஸ்டின் 43, ஆண்டிரு ஜவஹர்லால் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடம். சரிங்களா? அதை கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ஆண்டிரு ஜவஹர்லால் அகழ்வாராய்ச்சி எந்த இடத்துல செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆதிச்சநல்லூர். சரிங்களா? ஆண்டிரு ஜவஹர்லால் வந்து எந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர். இது எந்த ஆண்டு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1876. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க இந்த கொஷின் எல்லாமே. அடுத்த கொஷின் பாருங்கள். கொஷின் 44, கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் மேலும் பெரும் எண்ணிக்கையிலான ஈமத்தாளிகளும் கண்டறியப்பட்ட இடம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பையம்பள்ளி. சரிங்களா? கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் மேலும் பெரும் எண்ணிக்கையிலான ஈமத்தாளிகளும் கண்டறியப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எது வந்து சரியான இணை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1 2 3 4 5. சரிங்களா? கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். சரிங்களா? இதை பாருங்கள். கற்திட்டை அப்படின்னு வந்து எந்த இடத்துல கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்ல சத்திரம். நெடுங்கல் எந்த இடத்துல கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரிக்கல் பாளையம். அது மாதிரி கருப்பலகை கல்லறை இது வந்து எங்கே கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடுமணல். தமிழ் பிராமி எழுத்துகளுடன் கூடிய நடுக்கல் இது வந்து எந்த இடத்துல கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிமான் கோம்பை. புதைமேடு தாளிகள் இதெல்லாம் வந்து ஆதிச்சநல்லூர். சரிங்களா? கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து 45 கொஸ்டின் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.